ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஊர் பெயர்களின் மருவு தான் பார்க்க போகிறோம். நமக்கு ரீசெண்டாக குரூப் 2 குரூப் 4ல் சிலபஸ் மாற்றிட்டாங்கல்ல. இப்போ நமக்கு 80% கொஷின் வந்துட்டு இலக்கணத்துலேருந்து தான் வரப்போகுது. அதே மாதிரி இலக்கணத்தில் ஒரு டாபிக் தான் ஊர் பெயர்களின் மருவு. இது பார்த்தோன்னா ஸ்கூல் புக்கில் இது இல்லவே இல்லை. இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷினில் நமக்கு நிறையா கேட்டிருக்காங்க. அந்த மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஷினில் கேட்ட சில கொஷின்ஸ் தான் இப்போ பார்க்க போகிறோம். ஓகேயா? இப்போ ஃபஸ்ட் கொஷின் பாருங்களேன். ஊர் பெயர்களின் மருவை எழுதுக. இதில் மயிலாப்பூர், மயிலாப்பூர் வந்துட்டு எப்படி சொல்லுவாங்கன்னா மயிலைன்னு சொல்லுவாங்க. சரியா? மயிலாப்பூரை மயிலைன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வண்ணாரப்பேட்டை, வண்ணாரப்பேட்டையை வண்ணை அப்படின்னு சொல்லுவாங்க. 3 சுழியின் வண்ணை. அடுத்து பூவிருந்த வள்ளி, பூவிருந்த வள்ளியை தான் பூந்தமல்லின்னு இப்போ சொல்கிறாங்கல்ல சென்னையில், பூவிருந்த வள்ளி தான் பூந்தமல்லி. ஓகேயா? அதே மாதிரி சைதாப்பேட்டை, சைதாப்பேட்டையை சைதைன்னு சொல்கிறாங்க. ஓகேயா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா வானவன் மாதேவி, வானவன் மாதேவியை தான் மானாம்பதி அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேயா? அடுத்து மன்னார்குடி, மன்னார்குடியை மண்ணை அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து 2 சுழி இன்னும் போடலாம், அந்த மண்ணைக்கு 3 சுழி இன்னும் போடலாம், ரெண்டுமே கரெக்டு தான். ஓகேயா? அடுத்து பார்த்தோன்னா நாகப்பட்டினம், நாகப்பட்டினமை நாகை அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி புதுக்கோட்டை, புதுக்கோட்டையை வந்து புதுகைன்னு சொல்லுவாங்க. கை கை வந்தால் புதுக்கோட்டை. புதுச்சேரியை புதுவைன்னு சொல்லுவாங்க. சரியா? புதுகை கை வந்தால் புதுக்கோட்டை, புதுவை வை வந்தால் புதுச்சேரி. ஓகேயா? அடுத்து பார்த்தோன்னா கும்பகோணம், கும்பகோணத்தை வந்து குடந்தைன்னு சொல்லுவாங்க. அப்புறம் நம்ம எல்லாருக்குமே தெரியும் திருச்சிராப்பள்ளியை திருச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேயா? அடுத்து சோழநாடு, சோழநாடை வந்து சோநாடு, 3 சுழினா வரும், சோநாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து நாகப்பட்டினம், நாகப்பட்டினத்தை நாகை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து உதகமண்டலம், உதகமண்டலம்னா ஊட்டி, ஊட்டின்னு சொல்லலாம், உதகை அப்படின்னும் சொல்லலாம். ஓகேயா? அடுத்து அதே தான் உதகமண்டலம்னா உதகை நீங்கள் கொடுத்துருக்காங்களா, அது என்னன்னு சொல்லலாம், ஊட்டின்னு சொல்லலாம். ஓகேயா? அடுத்து வந்துட்டு இது வந்து மேட்ச், இதில் வந்து பொருத்தமான இணையை தேர்க அப்படின்னு தான் கேட்குறாங்க. நமக்கு புதுச்சேரினா என்ன, புதுகை, அது கரெக்டாக இருக்குது. திருநெல்வேலினா இங்கே வேலின்னு கொடுத்துருக்காங்க. திருநெல்வேலி என்னன்னு சொல்கிறாங்க இப்போது, நெல்லைன்னு சொல்கிறாங்களா? அப்புறம் வந்து இங்கே நாகைன்னு கொடுத்துருக்காங்களா? நாகை எதுக்கு வரும், நாகப்பட்டினத்துக்கு தான் நாகை வரும். ஓகேயா? கோயம்புத்தூரை என்னன்னு சொல்கிறோம், கோவைன்னு சொல்கிறோம். அப்போ இதில் கரெக்டாக இருக்குது என்ன, புதுச்சேரி புதுவை தான் கரெக்டாக இருக்குது. ஓகேயா? அடுத்து வந்து பைம்பொழில், பைம்பொழில் அப்படிங்கிறத வந்து எப்படி சொல்கிறாங்கன்னா பம்புலி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து கோவன்முத்தூர், கோவன்புத்தூர் அப்படிங்கிறதான் இப்போ கோயம்புத்தூர்னு மாறியிருக்கு. அடுத்து வந்து இப்போ கோயம்புத்தூரை கோவைன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி மன்னார்குடி, மன்னார்குடிக்கு மேலே என்ன பார்த்தோம், 2 சுழின்னு பார்த்தோமா, இங்கே பார்த்தீங்கன்னா 3 சுழின்னு கொடுத்துருக்காங்களா. இப்போ மன்னார்குடின்னு கொடுத்துட்டு 2 சுழின்னு போட்டாலும் கரெக்டு தான், 3 சுழின்னு போட்டாலும் கரெக்டு தான்.
இங்கே வந்து 2 சுழின்னு கொடுத்துருக்காங்க மன்னார்குடிக்கு. அடுத்து தேவகோட்டை. தேவகோட்டையை வந்து தே ஓட்டை அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். தே ஓட்டை. அடுத்து ஊர் பெயர்களின் மருவுவை அறிந்து பொருந்தா இணை தான் கேட்டிருக்காங்க. இப்போ பாருங்கள், புதுச்சேரி புதுவை கரெக்டாக இருக்குது, கும்பகோணம் குடந்தை கரெக்டாக இருக்குது, நாகப்பட்டினம் நாகை கரெக்டாக இருக்குது, புதுக்கோட்டைக்கு புதுமைன்னு கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல என்ன வரணும்? புதுஹைன்னு வரணும். சரியா? அடுத்து மேட்ச்சு. இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? கோயம்புத்தூர். கோயம்புத்தூருக்கு என்ன வரணும்? கோவைன்னு வரணும். நாகப்பட்டினத்துக்கு என்ன வரணும்? நாகைன்னு வரணும். புதுச்சேரிக்கு என்ன வரும்? இங்கே 4 புதுவைன்னு வரணும். புதுக்கோட்டைக்கு புதுகைன்னு வரும். அப்போ ஆப்ஷன் என்ன வரும்? சி வருது. ஓகேயா? அடுத்து தவறான ஊர் பெயர்களின் மருவை எழுதுக. தவறு அப்படின்னா இப்போ வந்துட்டு தஞ்சை தஞ்சாவூர் கரெக்டாக இருக்குது, நெல்லை திருநெல்வேலி கரெக்டாக இருக்குது, புதுகை புதுக்கோட்டை கரெக்டாக இருக்குது. மயிலை அப்படிங்கிறது எதுக்கு வரும்? மயிலாப்பூருக்கு தான் மயிலை வரும். இங்கே மயிலாடுதுறைன்னு கொடுத்துருக்காங்க, அப்போ அது தப்பு. ஓகேயா? மயிலாப்பூருக்கு தான் மயிலை வரும். அடுத்து திருநெல்வேலியோட மருவு தான் என்ன? நெல்லை. இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? செங்கற்பட்டு. செங்கற்பட்டோட மருவு என்ன? செங்கை. செங்கை. ஓகேயா? அடுத்து மருவு பெயர் அல்லாத ஊர் பெயரை கண்டறிகன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ என்ன? ஃபஸ்ட் ஆப்ஷன் கோவை பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரோட மருவை தான் கோவை. ஓகேயா? நாகைங்கிறது நாகப்பட்டினத்தோட மருவு நாகை. உதகைங்கிறது நம்ம உதகமண்டலம் ஊட்டியோட மருவு உதகை. இந்த வேலுங்கிறது மருபில்லை, அப்படியே ஊர் பேர் அப்படியே கொடுத்துருக்காங்க. அப்போ ஆப்ஷன் என்ன? சி. ஓகேயா? அடுத்து திருநின்ற ஊர். திருநின்ற ஊரோட மருவு தான் என்ன அப்படின்னா திண்ணனூர். ஓகேயா? அடுத்து வந்து ஆற்றூர். ஆற்றூரோட, அதாவது ஆற்றூரோட மருவு தான் என்ன? ஆத்தூர். ஆத்தூர். ஓகேயா? இப்போ வந்து கொஷின்ஸ் பார்த்தாச்சு. இது போக எக்ஸ்ட்ரா நமக்கு என்னென்ன இருக்குது அப்படின்னா இதெல்லாமே நம்ம கொஷினில் பார்த்தது தான். இது போக நமக்கு என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா கருவூர். இப்போ நம்ம கரூர்னு சொல்கிறோம்ல, அது எதோட மருவு அப்படின்னா கருவூர். கருவூரை தான் கரூர் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து கொடைக்கானல். கொடைக்கானலோட மருவு தான் என்ன அப்படின்னா கோடை. ஓகேயா? அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா மணப்பாறை. மணப்பாறையோட மருவு மணவை. மணப்பாறையை தான் மணவைன்னு சொல்கிறாங்க. விருதுநகர். விருதுநகரோட மருவு தான் என்ன அப்படின்னா விருதை. ஓகேயா? பரமக்குடி. பரமக்குடி என்ன சொல்கிறாங்கன்னா பரம்பை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து சங்கரன் கோவில். சங்கரன் கோயிலை தான் சங்கை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து அம்பாசமுத்திரம். அம்பாசமுத்திரத்தை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அம்பைன்னு சொல்கிறாங்க. ஓகேயா? அடுத்து அறந்தாங்கி. அறந்தாங்கிய அறந்தை அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்து அலங்காநல்லூரை அலங்கை. மேக்ஸிமம் இந்த ஃபஸ்ட் லெட்டர் வந்து ஒன்றா வர மாதிரி அதுக்கடுத்து வந்துட்டு மாறுது. ஓகேயா? இப்போ அறந்தாங்கினா அரண் வந்து அறந்தாங்கின்னு மாறுதா? இதே அலங்காநல்லூர்னா அரண் வந்து அலங்கை மாறுதா? அதே மாதிரி சிங்களாந்தபுரம், சிங்களாந்தபுரம்னா சிங்கை. அதே மாதிரி சிங்காநல்லூர்னாலும் சிங்கை தான். ரெண்டுக்கும் சிங்கை தான் வருது. ஓகேயா? சிங்களாந்தபுரம்னாலும் சிங்கை, சிங்காநல்லூர்னாலும் சிங்கை. ஓகேயா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? மயிலாடுதுறை. மயிலாடுதுறையை மயூரம் அப்படின்னு சொல்லலாம், இல்லை வந்து மாயூரம் அப்படின்னு சொன்னாலும் கரெக்டு தான். சரியா? மயிலாடுதுறையை மயூரம்னு சொல்கிறாங்க, மாயூரம்னு சொல்லுவாங்க. சரியா? அடுத்து வந்து சேந்தமங்கலம். சேந்தமங்கலத்தை தான் சேந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. சேந்தமங்கலத்தை என்ன சொல்கிறாங்க? சேந்தைன்னு சொல்கிறாங்க. அடுத்து சோழிங்கநல்லூர். சோழிங்கநல்லூரை சோளிங்கர் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து நமக்கு தெரியும் திருவண்ணாமலை. திருவண்ணாமலையில் என்ன சொல்கிறாங்கன்னா அருணைன்னு சொல்கிறாங்க. இதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இருக்காது, ஆனால் எப்படி சொல்கிறாங்க பாருங்கள். திருவண்ணாமலையை அருணைன்னு சொல்கிறாங்க. அடுத்து கருந்தட்டைக்குடி. கருந்தட்டைக்குடைய கருந்தைன்னு சொல்கிறாங்க. அடுத்து கரிவலம் வந்த நல்லூரை கருவை. கரிவலம் வந்த நல்லூரை கருவைன்னு சொல்கிறாங்க. ஓகேயா? அடுத்து ராமநாதபுரம். ராமநாதபுரத்தை முகவை. இதெல்லாம் நம்ம கேள்வி கூட பட்டிருக்க மாட்டோம், அப்படி தானே? ராமநாதபுரம் சம்மந்தமே இல்லாமல் ராமநாதபுரத்துக்கு முகவைன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து நாகர்கோவில். நாகர்கோவில்னா நாஞ்சி. நம்மளே புக்கிலலாம் படிச்சிருப்போம், அதெல்லாம் நாஞ்சில் நாடுன்னு சொல்லுவாங்கள்ல. அப்போ நாகர்கோவிலோட மருவு தான் நாஞ்சி. அடுத்து மயிலாடுதுறை. நம்ம மேலே பார்த்தோமா, மேலே வந்து மயூரம்னு கொடுத்தாங்க, இங்கே மாயூரம்னு கொடுத்துருக்காங்க. அப்போ மயூரம்னு கொடுத்தாலும் கரெக்டு தான், மாயூரம்னு கொடுத்தாலும் கரெக்டு தான். இதுக்கு மயிலாடுதுறைக்கு. அடுத்து திருத்தணி. திருத்தணிக்கு தணிகை. ஓகேயா? அடுத்து வேதாரண்யம். வேதாரண்யத்துக்கு வேதை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து திருச்செந்தூர். திருச்செந்தூரை செந்தூர்னு சொல்லலாம், திருச்சீரலைவாய் அப்படின்னு சொல்லலாம், இல்லை வெறும் அளவாய்னு சொல்கிறாங்க. 3 பேர் இருக்குது. ஓகேயா? திருச்செந்தூருக்கு செந்தூர், திருச்சீரலைவாய், அலைவாய். ஓகேயா? அடுத்து தர்மபுரி. தர்மபுரி எப்படின்னு சொல்கிறாங்கன்னா தகடூர் அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் உசிலம்பட்டி. உசிலம்பட்டியை உசிலை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து காஞ்சிபுரம். காஞ்சிபுரத்துக்கு எப்படி சொல்லலாம்? காஞ்சின்னு சொல்லலாம். அடுத்து பாளையங்கோட்டை. பாளையங்கோட்டையை பாளை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஸ்ரீவைகுண்டம்க்கு ஸ்ரீவை அப்படிங்கிற பேரும் இருக்குது. ஸ்ரீவைகுண்டத்துக்கு ஸ்ரீவை. ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு ஸ்ரீவி. ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு என்ன? ஸ்ரீவி.
அடுத்து அருப்புக்கோட்டை. அருப்புக்கோட்டையை அருவை. சரியா? அருப்புக்கோட்டைக்கு பேர் அருவை. அடுத்து சிதம்பரம். சிதம்பரத்துக்கு வந்து என்னென்னா தில்லை. ஓகேயா? சிதம்பரத்துக்கு தில்லை. அடுத்து சேதுராயன் புத்தூர். சேதுராயன் புத்தூருக்கு சேராத்து. சேராத்து. ஓகேயா? அடுத்து திருக்குறுங்கூர். திருக்குருகூர் அப்படிங்கிறது ஆழ்வார் திருநகரின்னு சொல்லுவாங்க, திருக்கருகூர்னு சொல்லுவாங்க, திருக்குருகூர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட மருவு என்ன அப்படின்னா குருகை. அடுத்து உறையூர். நம்ம பார்த்துருப்போம் உறையூர். உறையூரை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா உறந்தை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து திருவாரூர். திருவாரூரை வந்துட்டு ஆரூர் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. ஓகேயா? இதெல்லாம் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த பிடிஎஃப்பை வேணால் நாங்கள் இந்த வீடியோ கீழே நாங்கள் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறோம். நீங்கள் வேணால் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் கொஷின், நல்லா பார்த்துக்கோங்க. Okay, thank you.